பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு நாட்டில் ஒரு இடத்தில் பார்க்கப்பட்ட பிறையின் மூலமாக மற்ற இடங்களில் உள்ளவர்கள், மற்ற நாடுகளில் உள்ளவர்கள் நோன்பு நோற்பது தொடர்பாக ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் ஆற்றிய உரையின் குறிப்புகள். அத்தலீலு மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து உண்டான ஆதாரம். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதான் மாதம் எத்தகைய மாதம் என்றால் அந்த மாதத்தில்தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. ஹுதல்லின் நாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டியாகவும், ஒபையினாத்தின் மினல் ஹுதா, நேரான வழிகளை தெளிவுபடுத்த கூடியவைகள் உள்ளதாகவும், வல் ஃபுர்கான், நன்மை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடிய செய்திகள் உள்ளதாக இருக்கும் குர்ஆன் அந்த ரமதான் மாதத்தில்தான் இறக்கப்பட்டது. ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர, அந்த மாதத்தை உங்களில் யார் அடைவாரோ பெற்றுக்கொள்வாரோ, ஃபல் யஸ்ம், அதில் அவர் நோன்பு நோற்கட்டும். கௌலுஹு தஆலா, அல்லாஹுடைய சொல், ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர, உங்களில் யார் அந்த மாதத்தை அடைவாரோ, ஃபல் யஸ்ம், அவர் அதில் நோன்பு நோற்கட்டும். யுபையினுல்லாஹு, அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான், அன்னஹு ஜஅல ஷஹ்ர ஹாதா, இந்த மாதத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். லி யஜ்தமிஅ அலைஹில் முஸ்லிமீன் ஃபி துஹூலிஹி வ ஹுரூஜிஹி, ரமதான் மாதம் வருவதிலும் அது வெளியேறுவதிலும் முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்தி கூறுகிறான். அதன் மூலமாக முஸ்லிம்கள் ஒன்றுபடுவதன் மூலமாக முஸ்லிம்கள் ரமதான் மாதம் வருவதிலும் அது வெளியேறுவதிலும் ஒன்றுபடுவதன் மூலமாக ஃபயஹ்சுலு லஹும் பிதாலிக்கல் ஹுதா, அதன் மூலமாக நேரான பாதை, நேர்வழி அவர்களுக்கு கிடைக்கும். வமன் ஹாலஃபல் முஸ்லிமீன் வ இஜ்மாஅஹும் அலா ஸௌமி வல் ஃபித்ரி, யார் முஸ்லிம்களுக்கு மாறுபடுகிறாரோ, அவர்களுடைய ஒற்றுமைக்கு மாறுபடுகிறாரோ, நோன்பு நோற்பதிலும் நோன்பு விடுவதிலும், ஃபலைஸ லஹு ஹுதா, அவருக்கு நேரான பாதை என்பது இல்லை. வயஹ்சுலு லஹு மினல் பையினாத்தி ஃபித்தீன், யார் முஸ்லிம்கள் நோன்பு நோற்பதிலும் முஸ்லிம்கள் நோன்பு விடுவதிலும் ஒன்றுபட்டு நடக்கிறாரோ, அவர்களுடன் ஒன்றுபட்டு நடக்கிறாரோ, அத்தகைய மனிதர் இந்த மார்க்கத்தில் தெளிவை பெற்றுக்கொள்வார். வசியாதத்தில் ஈமான், ஈமானில் அதிகமான நிலையை, அதிகரிக்கும் நிலையை அவர் பெற்றுக்கொள்வார். இதா தப்பகு ஹாதிஹில் ஆயா, இந்த ஆயத்தை செயல்முறைப்படுத்தும் போது. வ இல்லா, அப்படி இல்லை, இந்த ஆயத்தை செயல்முறைப்படுத்தவில்லை, அன் ஹாலஃபு, இந்த ஆயத்துக்கு மாற்றமாக அவர்கள் நடப்பார்களே ஆனால், லம் யஹ்சுல் லஹும் தாலிக், மார்க்கத்தில் தெளிவு என்பது அவர்களுக்கு ஏற்படாது. வகதாலிக், அவ்வாறே யஹ்சுல் லஹும் அல் ஃபுர்கான் பிதாலிக், அதன் மூலமாக குர்ஆனுடைய வசனத்துக்கு மாற்றமாக ஒன்றுபடாமல் நடப்பதன் மூலமாக நன்மை தீமையை பிரித்து அறியும் நிலையும் அவர்களுக்கு ஏற்படாது. அதே போல வகைரு தாலிக் மினல் மனாஃபில் ஹிஸ்ஸியத்தி வல் மஅனவியா, புலன் சார்ந்த பொருள் சார்ந்த பயன்களும் அதே போல் அவங்களுக்கு கிடைக்காது. வலாக்கின்ன என்றாலும் இப்திஆத ஹாத சின்ஃப், இப்திஆத ஹாத சின்ஃப், இந்த வகையினர்கள் மினல் இஜ்திமாஇ மஅல் முஸ்லிமீன ஃபி ஸௌமி வல் ஃபித்ரி, நோன்பு நோற்பதிலும் நோன்பு விடுவதிலும் முஸ்லிம்களுடன் ஒன்று சேராமல் தூரமாகி விலகி செல்லக்கூடிய இவர்கள், இவ்வாறு விலகி செல்லக்கூடிய வகையினர்கள், இவர்கள் விலகி செல்வதானது யுப்இதுஹும் அன் ஹாதிஹில் உமூரி வல் மனாஃபிஇ, இந்த பயன் தரக்கூடிய பயன்களை விட்டும் இந்த நலவு காரியங்களை விட்டும் அவர்கள் தூரமாக்கப்படுகிறார்கள். பல் மாறாக யசிலு லஹும் யசிலு பிஹிம் அல் அம்ரு, இந்த காரியம் அவர்களுக்கு கொண்டு வரும் லில் வுகூஃபி ضித்தில் முஸ்லிமீன் கமா நராஹு வாக்கிஅன், நடைமுறையில் நாம் பார்ப்பதைப் போல முஸ்லிம்களுக்கு மாற்றமான செயல்பாட்டில் நிலைப்பாட்டில் இருக்கும் நிலை அவர்களுக்கு ஏற்படும். எனவே ஃபஅலல் புல்தான், நாடுகள் அனைத்து நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் மீதும் கடமையாகும். ஐ யசூமு வ யுஃப்திரு, நோன்பு நோற்பதும் நோன்பை விடுவதும் மஅ பலதில் ஹரமைன், கண்ணியமிகு இரு புனித ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய நாடுடன் செயல்படுவது. வயஜ்தமிஊன மஅல் முஸ்லிமீன ஃபீ தாலிக், இந்த விஷயத்தில் முஸ்லிம்களுடன் ஒன்றுபட்டு செயல்படுவது அவசியமாகும். ஃபஇதா ரஆஹு அஹ்லு பலதின், ஒரு நாட்டினர் பிறையை பார்த்துவிட்டால் லஸிம ஜமீஉன்னாஸ் ஃபில் புல்தான், ஏனைய நாடுகளில் உள்ள அனைத்து மக்கள் மீதும் கடமையாகும். வ அலா வஜ்ஹில் அர்த், பூமியில் இருக்கக்கூடிய, பூமியின் மேல் பரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் மீது கடமையாகும். அஸ்ஸோம், நோன்பு நோற்பது கடமையாகும்.